என் அன்பு மாணவர்களே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அரியதொரு சக்தி வாய்ந்த ஒரு மோகினி எந்திரம். நேற்று ஒரு மோகினி எந்திரம் கொடுத்துருந்தேன், எளிமையான முறையில் உங்களுக்கு பயன்படுற வகையில் கொடுத்துருந்தேன். ஆனால் இந்த எந்திரம் எப்படி அப்படின்னா, மிக மிக சக்தி வாய்ந்த எந்திரம். ஆண் பெண் விஷயம் செய்யலாம். இந்த மாந்திரிகம் செய்யக்கூடிய சிஷ்யமார்கள், மாணவர்கள் அவர்களுக்கு மோகனத்திற்கு பயன்படலாம். அவர்களை கண்டாலே மோகித்து ஜனம் புரளும், தெய்வம் கூட திரண்டு படையெடுக்கும், தேவதைகளெல்லாம் அவர்களுக்கு வேலை செய்கிறதுக்கு இணங்கும், பூதகணங்களெல்லாம் அவருக்கு வந்து சித்தியாகும். இது வந்து நல்ல ஒரு வெள்ளி தகட்டில் எழுதி வெள்ளி தாயத்தில் இதுக்கு தேவையானவற்றெல்லாம் நீங்கள் செய்து அணிஞ்சிக்கிட்டு கையில் நல்லா வாசனை திரவியங்க உடம்புலலாம் பூசிக்கிட்டு, வலது கையில் மல்லிகைப்பூ சுற்றிக்கிட்டு ம் வாசனை திரவியம் நல்லா பூசிக்கணும். சிகப்பு கலர் துணியை அணிஞ்சிக்கங்க, நல்லது. ருத்ராட்சம் தயவுசெய்து பயன்படுத்திடாதீங்க. ருத்ராட்சம் மோகினிக்கு பயன்படுத்தக்கூடாது. இப்படிலாம் பண்ணி நீங்கள் வந்து காரியத்தகட்டில் அந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கங்க, அது ரொம்ப சிறப்பு. காரியத்தகட்டில் வரையலாம், வெள்ளித்தகட்டில் வரையலாம். இதுக்கு மோகினி வசியம்மை தயார் செய்து இந்த எந்திரத்திற்கு தடவிக்கங்க. நீங்கள் அணியிற தாயத்துக்கும் தடவிக்குங்க. காடு ஒரு அடர்ந்த வனமான இடத்துக்கு போயிடுங்க. நீரோடை பக்கத்தில் இருக்கக்கூடிய வனங்கமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஒரு தலைவாழையில் போட்டு அவல் பொரிக்கடலை, கல்கண்டு, பேரிச்சம்பழம், பூவு, தேங்காய், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் படையலாக வச்சுக்கோங்க. மோகினி விஷயமே கிடைக்கலன்னா ஐங்கோலம்மை பயன்படுத்துங்க. ஐங்கோலம்மை தான் கிடைக்கிறது கஷ்டம். மோகினி விஷயமே நம்ம தயார் பண்ணிக்கலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இதை வந்து தொடர்ந்து இந்த எந்திரத்தை வைத்து நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா இந்த உலகமே உங்களுக்கு விஷயமாகும். பார்க்குறவங்கெல்லாம் உங்கள்கிட்ட எப்படி தான் வந்து அவரை ஒரு அன்பு வைப்பாங்களோ தெரியாது. ஒரு இனம் புரியாத ஒரு அன்பு உங்களிடத்தில் உண்டாகும். ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். முதல்ல இந்த காதலும் காமமும் இணைந்த ஆண் பெண் விஷயத்துக்கு மட்டும் இல்லை, இது உலக வசியம், ராஜவசியம், தொழில் வசியம், அரச பதவிகள், முக்காலத்தையும் குறி சொல்லலாம். ஓடி வந்து சொல்லுவாங்க. அந்த அம்மா மோகினி தாய் வந்து மூன்று காலங்களும் குறி சொல்லுவாங்க. இறந்த காலம், நடந்த காலம், நடக்க போகிற காலம், அதெல்லாம் சொல்லிடுவாங்க. பணம், காசு, பொருளும் தனம் தானியம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இயந்திரத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இது வந்து ஒரு மோகினி எந்திரம், ரொம்ப சிறப்பான எந்திரமும் கூட. தயவுசெய்து இதை பயன்படுத்திக்கங்க. மோகினி மந்திரம் ஏற்கனவே நிறைய நான் கொடுத்துருக்குறேன்.
நைட்டு நான்.
உனக்கு என்ன வேணுமோ இந்த மந்திரம் தனிப்பட்ட முறையில் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க, என்னோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.